புதிய வீடு விற்பனைக்குங்க. கார்னர் சைட்டுங்க. அதாவது வந்து வடக்கு மேற்கு கார்னர் பார்த்துக்குங்க. வடக்கு மேற்கு கார்னர். இது நாற்பது அடி ரோடுங்க. இது முப்பது அடி ரோடு. டபுள் பெட்ரூம் போட இருக்குது. வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போவோம். எழுநூறு அடி போருங்க. அறுநூற்றம்பது அடி மோட்ரு இறக்கியிருக்காங்க. பத்தாயிரம் லிட்டர் தண்ணி தொட்டி கெப்பாசிட்டி இருக்குது. வெளியே அவுட்ரு பாத்ரூம் ஸ்டெப் இருக்குது. இது வீடு வந்து டபுள் பெட்ரூம் வீடு. இருபத்தி விலை இந்த வீட்டினுடைய விலை வந்து இருபத்தி ஏழு லட்சம் மட்டுமே. லோன் வசதி செய்து தரப்படுங்க. இனிஷியல் அமௌண்ட்டு ஏழு லட்சம் இருந்தால் போதும். வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போவோம். ஹாலுங்க பத்துக்கு பதினொன்று சைஸில் ஹாலு. எட்டுக்கு பத்து சைஸில் கிச்சன். பூரா கிரானைட் போட்டிருக்காரு. எட்டுக்கு பத்து ஒரு பெட்ரூமுங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் போர்டு இருக்குது. ஒரு பூஜை ரூம். எட்டுக்கு பத்து சைஸில் இன்னொரு பெட்ரூம். அதாவது சின்ன ஃபேமிலிக்கு இது செட் ஆகும். இரண்டு பெட்ரூம் திருப்பூர் மாவட்டத்திலேயே இரண்டு பெட்ரூம் கொண்ட அழகிய வீடு. லோ பட்ஜெட்டில் இருபத்தி ஏழு ரூபா சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்புண்டு, பேசிக்கலாம். கார்னர் சைட்டுங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டு.